Welcome to Hidden Cook channel. Tamil மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சக்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. குதிரைவாளி அரிசி 1 கப் எடுத்துக்கோங்க. சக்கரை பொங்கல்னு சொன்னதும் நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது பச்சை அரிசி தான். இந்த தடவை குதிரைவாளி அரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பை நல்லா வறுத்தெடுத்து அதையும் அந்த குதிரைவாளி அரிசியையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் ரைஸ்க்கு 3 கப் தண்ணி. வாஷ் பண்ணி வச்ச குதிரைவாளி ரைஸ் பருப்பு ரெண்டத்தையும் சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு விசில் போட்டுருங்க. விசில் போட்டுட்டு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1 கப் வெல்லத்துக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க, லைட்டாக ஸ்மெல்லுக்காக. இப்போது குக்கரில் விசில் போயிருக்கோம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேன் நல்லா ஹீட் ஆனதும் அதில் நெய் சேர்த்து நெய் நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் அதில் முந்திரி சேர்த்து வறுத்துக்கோங்க. முந்திரி கிஸ்மிஸ் ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்து கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதை அந்த பொங்கல் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போது குதிரைவாளி பொங்கல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.